Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். ஆஹா, இந்த கோட்டு படம் இருக்கே, கோட்டு படம் என்ன மாதிரி இருக்குது, லட்டு மாதிரி இருக்குப்பா ட்ரைலரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இதுக்காக வெங்கட் பிரபு ஒரு இனிஷியேட் எடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்பார்க்கு அப்படின்ற ஒரு பாட்டு வந்துச்சு இல்லையா, பாட்டை பெருசாக யாருமே பாராட்டல, யுவன் சங்கர் ராஜாவா இது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு பக்கம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் என்னப்பா டீஏஜிங் பண்ணி வச்சிருக்கீங்க, பார்க்கறதுக்கு வேற யாரோ மாதிரி இருக்கேப்பா, தளபதி விஜய் எங்க அப்படின்ற மாதிரி கதறிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த ஒரு விஷயம் ட்ரோல் ஆன உடனே வெங்கட் பிரபு பண்ண வேலை என்னன்னா, இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணால் அந்த மாதிரி ஒரு ஆட் லுக்கிங் இருக்காதோ அது எல்லாத்தையுமே அடுத்த இந்த திரைப்படத்தில் பண்ணியிருக்காங்களா, பண்ணிக்கிட்டே இருக்காங்களா. ட்ரைலருடைய ரிலீஸ் ஆகிற ஒரு காரணத்தினால இந்த ட்ரைலரில் மட்டும் நிறைய நிறைய மாற்றங்கள் பண்ணாங்க. முடிஞ்ச அளவுக்கு டைம் இல்லாத காரணத்தினால அதை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம். ஆனால் படத்தில் அப்படிலாம் இருக்காது, நிறைய நிறைய மாற்றங்கள் படத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் குறிப்பாக தளபதி விஜய் அவர்களுமே ரசிகர்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு போல. ஸோ அதுக்கானவே நிறைய மாடிஃபிகேஷன் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னன்னா விஜய் அவர்களை பற்றியுமே வெங்கட் பிரபு அவர்கள் நிறைய விஷயங்கள் புகழ்ந்து பேசினாங்க. ஒரு சீனை நடிக்க சொன்னோம் அப்படின்னா இது ஏன் இங்கே வருது, இது ஏன் இப்படி வருது, இதை நான் இப்படி பண்ணவா அப்படின்ற மாதிரி எந்த சஜஷனுமே கேட்காம நம்ம என்ன சொன்னமோ அதை அப்படியே பண்ணி கொடுத்துருக்காரு இந்த படத்தில். அதனாலேயே நம்ம தெரியல, படம் ரொம்பவே அற்புதமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படத்துடைய கதைக்களம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரா ஏஜென்ட் அப்போ பண்ண தப்பு திரும்ப அவங்கள வந்து பாதிக்குது, இப்படி பல விஷயங்கள் இந்த படத்தில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய ஃபுல் ப்ராசஸும் முடிஞ்சு அவுட்புட்டாக நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு ஆர்ட்னஸ் ஃபீலிங்கும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுதா கோங்கரா லோகேஷ் கனகராஜை வச்சு ஒரு படம் பண்ண போறாங்க. அதாவது லோகேஷ் கனகராஜ் அதில் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் வெளியே இருந்துச்சு இல்லையா. ஆனால் லோகேஷ் கனகராஜே இப்போ பாலிவுட்ல இறங்க போறாரு, அமீர் கானுடைய பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா மைத்ரியோடைய ப்ரொடக்ஷனில் பேன் இண்டியா படமாக இப்போ ஒரு படம் உருவாக போகுது அப்படின்னும், லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் அமீர் கான் அந்த திரைப்படத்தில் நடிக்க போறாரு அப்படின்னும் இப்போ நிறைய விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பிளாஸ்டிங்கான ஹிட்டாவே கொடுத்துட்டு இருந்தா இப்படிதாங்க எல்லா அவுட்லேருந்தும் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் அமீர் கான் முன்னாடியே சீட்டை போட்டாரோ நம்ம தெரியல. ஏன்னா அமீர் கானுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃப் அமைஞ்சதுக்கு ஒரு ரீசனே பார்த்தோம்னா ஏஆர் முருகதாஸ் அவர்கள் தான். கஜினி படத்தை அப்படியே ரீமேக்காக இந்தியில் எடுத்து படம் டாப் டக்கர் ஹிட் ஆச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது மறுபடியும் அட்லி வந்து அந்த பக்கமாக போய் ஜவான் ஒரு படம் எடுத்துட்டாங்க. அதனால மறுபடியும் தமிழ் இயக்குனரையே கேட்போம் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் சொன்ன ஒரு விஷயத்த டப்புன்னு அக்செப்ட் பண்ணிட்டு அமீர் கான் இப்போ களத்தில் குதிச்சுட்டாரு. இனி அடுத்தபடியாக அந்த படமும் ஒரு பெரிய சக்ஸஸை பார்க்க போகுது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. STR 48 படத்தில் பெரிய கன்ஃபியூஷன் போய்கிட்டே இருந்துச்சு. என்னன்னா, என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ்கமல் ப்ரொடக்ஷன், அதாவது கமலஹாசன் அவர்கள் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணல, ஏன்னா நிறைய பணத்தை இறக்கிட்டாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஆனால் இந்த படத்தை வந்து சிம்பு அவர்களே அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலியமாக ப்ரொடியூஸ் பண்ண போறதாகவும் சொன்னாங்க. அதுவும் இப்போ நிலவையில் இருக்கு, பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தேசிங்க பெரியசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப கன்க்ளூட் பண்ணி சொல்லிட்டாங்க.
Baahubali எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு பிரம்மாண்டமாக இந்த திரைப்படத்தை எடுக்க தான் நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இவ்வளோ டிலே ஆகுது. ஆனால் சிம்பு அவர்கள் இது வரைக்கும் நீங்கள் எந்த திரைப்படத்துலையுமே பார்த்திராத ஒரு கேரக்டரில் டுவல் ஆக்ஷனில் இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ஹீரோவும் அவர் தான், வில்லனும் அவர் தான். அப்போ இந்த படம் எப்படி இருக்கும், பிளாஸ்டிங்காக தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலே என்னமோ தெரியல, இந்த படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் அடுத்த லெவலுக்கு ஓடி இருக்கு. பிரேமானந்தோடைய டைரக்ஷனில் டி ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்துடைய ரெண்டாம் பாகத்தை எடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆர்யா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை பற்றின எந்த அப்டேட்டும் இல்லையே, அடுத்து என்னதான் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டால் சைலண்ட்டாக இந்த படத்துடைய ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்குதாமா. சீக்கிரமாகவே படத்தை ரிலீஸும் பண்ண போகிறாங்களாமா. அதாவது இந்த படத்தை நெக்ஸ்ட் இயரில் ரிலீஸ் பண்ணிடலாம் ஸ்டார்டில் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு நூதனத்தனம் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாசூக்காக படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சந்தானமுடைய நடிப்பில் இந்த தில்லுக்கு துட்டு அப்படின்ற படம் வந்ததும் போச்சுன்னு பார்ட்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணி சரி டிடி ரிட்டர்ன்ஸாக வேற ஒரு கதையில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கதையெல்லாம் வந்து மாற்றி பட் கண்டென்ட் ஒரே கண்டென்ட்டாக தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த டிடி ரிட்டர்ன்ஸ் அடுத்த பாகத்தையும், அதாவது செகண்ட் பாகத்தையும் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ரிலீஸும் காத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 4ஆம் தேதி ஒரு ஸ்பெஷலான டேட்டு விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு. ஏன்னா தளபதி விஜயுடைய 69வது திரைப்படம், இந்த திரைப்படத்தை 4ஆம் தேதி அக்டோபர் தான் ஷூட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹெச் வினோத் அவர்களுடைய இயக்கத்தில் தான் இந்த படம் வரப்போகுது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா தற்காலிகமாக இந்த படம் தான் கடைசி படம் அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் இந்த படத்துடைய அடுத்த அப்டேட்டாக நமக்கு கிடச்சிருக்கிறது அக்டோபர் 4ஆம் தேதி படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா. முழுக்க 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 அரசியல் படமாக தான் இந்த படம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய சினிமத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.